இதுக்கெல்லாம் பார்த்தா தெரியுதோ? இங்க தெரியுது ஓட்டை. அப்படியே நித்திரையாக போடுவேன். பேருந்து நித்திரா சரியான உள்ளே கால் வேறு கொஞ்சம் நீட்டி கண்டு இருந்தால் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ். நல்லா போயிட்டு போடுங்க. உப்பு போடுங்க, உப்பு உப்பு உப்பு. சம்பளம் உள்ள போய் சாப்பிட்றேன் பாருங்க. தோசை ஊற்றுறது சுட்டு ரொட்டியும் சுடுறோம். அப்போ ரொட்டியை சுட்டுட்டு கடைசி விட்டுருக்கா.
அது வந்து மற்ற சட்டி.
அது சரி. ஹாய், வணக்கம் மக்களே. எப்படி நீங்கள் இருக்கிறீங்களா மக்களே? நான் நல்ல சூப்பராக இருக்கிறேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை நிற்கிறேன் மக்களே. வீட்டை இப்போ நைட்டு வந்து 9 மணி ஆச்சு. இப்போ தான் வேலையால் வந்தேன். நான் வந்து மொழி கிளி போட்டு நிற்கிறேன். இன்றைக்கு இரவு வந்து என்னுடைய மனைவி வந்து தோசை சுடுறா. பாருங்க, வெளிநாட்டில் வந்து நாங்கள் இரவு வந்து சமைச்சு சாப்பிட்டு எத்தனை படுக்கிறோன்னு பாருங்க. 1 மணி ஆகும். இப்போ 9 மணி. எப்படியும் 1 மணி 2 மணி ஆகும் படுக்க. சாப்பிட்டு நீ அதை சமைக்க இருக்கணும். இருந்து டிவி பார்த்துட்டு நீ சமைச்ச உடனே நாங்கள் படுக்க முடியும். சாப்பிட்ட உடனே படுக்க முடியாது. இதுதான் வெளிநாட்டு லைவ் மக்களே. LONDON live. London எல்லா நாட்டிலையும் வெளிநாட்டில் இதே லைவ் தான். வந்து நைட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு தூங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு தூங்க வேணும். சமைக்காட்டி சரியான கஷ்டம். சமைக்க பண்ணி போய் அந்த அதுக்கு ஒரு பிளேண்டி ஒன்று குடித்து அதை எப்படியும் சாப்பிட்டு சமைக்க பண்ணிட்டு தான் நாங்கள் படுப்போம் மக்களே. இன்றைக்கு வந்து நாங்கள் நைட்டில் வந்து எங்களோட வாழ்க்கை எப்படின்னு உங்களுக்கு காட்ட போகிறோம். வெளிநாட்டு வாழ்க்கை நைட்டில் நாங்கள் வேறு யாராவது வந்து என்னத்தை சாப்பிட போகிறோம், என்ன செய்ய போகிறோம்ன்றதான் இன்றைக்கு நான் நைட்டு உங்களுக்கு காட்ட போகிறோம் வீடியோவில். கனடா நான் வீடியோ வேறு இல்லை, ஒரே டைம் ஒரே பிஸி, வேலை பிஸி தெரியும் தானே. பிஸியால் டைம் இல்லை வீடியோ எடுக்க. இப்போ சின்ன சின்ன இடங்களுக்கு போகணும், இங்கே டைம் எல்லாம் போகல. நீ போகும்போது எடுக்கலாம், எடுத்து உங்களுக்கு காட்டுவேன். நிறைய வீடியோ போடத்தான் இருக்குது. மற்ற வந்து நீங்கள் யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் பட்டனை தட்டிங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வேறு மக்களே.
தோசையம்மா தோசை.
என்ன இது என்ன தோசை வரீங்க உண்மையில? ஆ
அது இது எடுபடாது. இது ரொட்டி சுட்ட சட்டி அது.
ஆ ஒரு மெட்ட சட்டியில் போடுங்க.
தானே கேட்டா தானே.
ஆ ஆ எப்படின்னு சொன்னால் இன்றைக்கு வந்து அவள் வந்து அரிசி தோசை சுடுறான், உளுந்து தோசை இல்லை.
அதான் நான்
என்ன சொன்னால் உளுந்து தோசை வந்து சுடையிலையாம்மா, அரிசி தோசை தான் சுடுறா. ஒரு நான் வந்து தோசை சட்டி ஒன்று வச்சுருந்தேன், அவள் அதில் ரொட்டி சுட்டவா. அவள் தோசையை போட்டுவிட்டா அப்படி வந்து எனக்கு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. அது பிஞ்சு போச்சு. அப்போ நார்மல் சட்டியில் சுடுறா. பாப்போம் அந்த தோசையை முறை காட்டுவோமே நம்ம மக்களுக்கு. பிஞ்ச தோசையை வச்சு வச்சு அப்படியே வச்சுருவா வச்சு வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
அது
வேற இது வந்து இதில் தோசையை சுட்டு ரொட்டியும் சுடுறோம். அப்போ ரொட்டியை சுட்டுட்டு கடைசி விட்டுருக்கா.
அது வந்து மற்ற சட்டி கிடக்கு.
அது சரி சரி வரும். மெட்ட சட்டி ஓகே என்ன?
இல்லை, அங்கே கிடக்கு இன்னும் தோசை சுடுற சட்டி.
இதுதான் தோசை பிஞ்சு வச்சு பாருங்க தோசையை.
தோசை சுடுற சட்டி கிடக்கு. இங்கே எடுக்கல.
எங்கடா உள்ள கிடத்துட்டு
குடும்பம் வச்சிருக்கூடாது தேவை.
இல்லை, அவளுக்கு கழுவில.
கழுவல என்ன? பாருங்க, இப்படி தோசையை பார்த்துட்டு நீங்கள் தான் முதல் முதல்ல பிஞ்ச தோசை. பாருங்க, பாருங்க, தோசையை சுட்டு கொண்டு இருக்கிறா. என்ன பிரட்டினீங்களா? பாருங்க எப்படி இருக்கு. இதான் தோசையெல்லாம் கரைச்சி வச்சுவிடாது. எனக்கு சுட்டிங்க முதல்ல. நான் குளிச்சுட்டு வரக்குள்ளே சுட்டுட்டா மனைவி. ரெண்டு பேரும் வேலையால் வந்து பாருங்க, டக்கு டக்குன்னு சுடுறோம். சமைச்சு சாப்பிட்டு பசி வேறு பசிக்குது, பசிக்குது, பசிக்குது அம்மா. மற்ற ஊற்றுங்க, போயிட்டு எடுங்க. நல்லா இருக்குண்ணா. இதுக்கு மஞ்சள் போடக்கூடாதுண்ணா. மஞ்சள் போட்டால் பிழைச்சி போடணும். பாருங்க எப்படி சுடுறான்னு பார்ப்போம். தோசை ஊற்றுறோன்னு சொல்கிறேன், சுடுறது இல்லை ஊற்றுறது தானே. தோசை ஊற்றுறது. இதுதான் தோசை. அந்த சட்டியில் சுட்டது ஒட்டு பண்ணி இப்ப இந்த சட்டி இதுதான் நம்ம பதத்துக்கு வந்துட்டேன். என்ன முன்னாடி சட்டி?
அது அங்கே எடுக்கணும்.
அதை எடுக்கணும். இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ணி எடுக்கணும். நல்லா கண்ணறையாக இருக்குண்ணே, நல்லா இருக்கு. இதான் நம்ம வீட்டு தோசை. பாருங்க மக்களே. என்ன எண்ணெய் ஊற்றுற மேலே நல்லெண்ணெயெல்லாம் சொல்லுவா. நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லதானே. பார்ப்போம் பண்ணி. தோசைக்கு என்ன கறி பார்த்தீங்களா மக்களே? தோசை நல்ல பேப்பர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குது. மெது மெதண்டு இருக்குது பாருங்க. கொஞ்சம் மொறு முரண்டு மெது மெதண்டு இன்னும் சாப்பிடல. அது வந்து என்னத்தோட சாப்பிடணும்னா சம்பலும் சாம்பாரும் சமைச்சது, அதோட சாப்பிட போகிறோம். பிடிச்சி வச்சிருக்க ஆள் பாருங்க. பார்த்தீங்களா? சாப்பிட்டு பார்க்கலாமே என்ன எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். சம்பல் இல்லையா? இல்லை ஜீரோ. அரிசி மா தோசை கொஞ்சம் வித்தியாசம் தான். என்ன எங்கே சம்பளம் ஜீரோ?
மா தோசை டேஸ்ட்.
மா தோசை டேஸ்ட் இல்லையா? அது நல்லா இருக்குது.
சாப்பிடுது இல்லை பிள்ளைய.
ஏன்?
அது மிஸ் மா தோசை.
சரியில்லைண்ணா. இப்போ சம்பளம் உள்ள போய் சாப்பிட்றேன் பாருங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
யார் சுட்டது?
நான் சுட்ட தோசை.
வெயிட் பண்ணுங்க, வேறு நம்ம பேப்பர் பிளேட் எடுக்கணும்.
நல்லா இருக்கு. எவ்வளோ ஒன்று சூப்பராக முட்டை முழுவா முழுக்க சுட்ட உடனே காட்டுறேன் உங்களுக்கு. முட்டை தோசை போட போகிறேன். முட்டை தோசை பார்ப்போம் எப்படி என்று. இதுக்கு மேலே முட்டையை போட வேண்டியா என்ன? நல்ல வடிவாக வருது என்ன? நேற்றே கரைச்சி வச்சுருக்கீங்களா? ஒரு நாள் ஃபுல்லாக கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா புளிச்சிட்டு நான் சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் முட்டை.
மிளகும்.
வெள்ளை முட்டை.
பெப்பர் மிளகும்.
மிளகும் பேப்பருமா? எங்கே வச்சுருக்கீங்க பேப்பரும் மிளகும்? பாருங்க, முட்டை பாருங்க. சரி, எடுத்து கொடுங்க மிளகும் இது அங்கே அந்த சால்ட்டு கிரைண்டர் கிரைண்டர்.
இல்லை இல்லை, இஞ்சி இருக்கு.
பாருங்க, முட்டையை பாருங்க. முட்டை தோசை வேணுமா? தோசை செஞ்சுக்கிட்டோம். தோசை நிற்கிற லைனில் மேடம்.
இதுக்குள்ள இருக்கணும்.
அதுக்குள்ள எடுக்கிறோம். என்ன பாருங்க, இந்த முட்டை தோசை தூக்கலா மிளகும் தூக்கலா உப்பும் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. இது என்னக்கா பசிக்குது ஜனனுக்கு நல்லா போயிட்டு போடு. உப்பு போடுங்க, உப்பு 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 உப்பு. சூப்பராக இருக்கு. ஓ, ஊற்றணும் போடும். அப்படியே விடுங்க.
இல்லை.
பிரட்டினா பேருந்து அதை ஊற்றணும் உள்ள.
சரி, பிரட்டாட்டி பச்சை.
மெதுவாக போடுங்க, மெதுவாக போடுங்க. முட்டை பச்சையாக இருக்குமே. ம். ஆ, சில பேர் அப்படியே கொடுக்குறாங்க.
அப்படி சாப்பிட மணக்கம்.
பார்த்தீங்களா, இதுதான் முட்டை தோசை. பார்த்தீங்களாண்டா, இப்போ தோசை சாப்பிட போகிறோம் பாருங்க. பாருங்க, முட்டை தோசை எல்லாம் ரெடி. பார்த்தீங்களா, சம்பல் சாம்பார் முட்டை தோசை சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சாப்பிட்டு. முதல்ல ஓடி ஒன்று சாப்பிட்டேன் நான் தானே. பாருங்க, இரவில் ஒரு முட்டை வர சமைக்க எரியது. முட்டை தோசை சாப்பிட்டா நல்லா இருக்கும். ம்,
வழியாக வந்துடுறேன்.
நல்லா இருக்கும், சாப்பிடுவோம். ம், மகன் சாப்பிட்றேன். அரிசிமா தோசை நல்ல தோசை, சூப்பராக இருக்கும். இங்கே வந்து சாப்பிடுமா, இங்கே வாங்க. நைட்டில் வந்து ஹெவியான சாப்பாடு சாப்பிடக்கூடாது. என்ன செய்ய, ஒன்றும் செய்யலாம். சாப்பாடு தான் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். படியாக சாப்பிடுவோம். என்ன அம்மா என்ன ஒரு முட்டை தோசை போட சொல்லுங்க. காணும் உங்களுக்கு. நாங்கள் இரவில் வந்து சோறு சாப்பிடக்கூடாது. என்ன இந்த சோறை சாப்பிட வண்டி வைக்குது நல்லா. இதுதான் எங்களோட வாழ்க்கையை பாருங்க. எத்தனை மணிக்கு தேவை பாருங்க டைம்?
9:20.
9:30, 9:25 20.
20 ஆகும்.
ம், சாப்பிட முடியும். 9:45 ஆகிடும். இது ஒரு ஷார்ட் வீடியோ மக்களே. இந்த நைட் வந்தேன்னா அப்படி நைட் எப்படி நாங்கள் எந்த வாழ்க்கை எப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வீடியோ காட்டியிருக்கிறேன். பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பண்ணாத நீங்களே பாருங்க. முட்டை முட்டை சாம்பார் சம்பல் சூப்பராக இருக்கும்.
முட்டை தோசை முடிஞ்சு மற்ற பிளேட் நார்மல் தோசை வரும். இதுக்கெல்லாம் பார்த்தா தெரியுதோ? இங்கே தெரியுது ஓட்டை ஜஸ்மினா தெரியுது. இதுக்கு அவ கஞ்சி ரெண்டு பேரும் அங்கே சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு பார்க்க ஓட்டை கலை தெரியுது, சின்ன ஓட்டை கலை. நைஸ். மம்மி, எனக்கு என்ன ஒரு முட்டை தோசை ப்ளீஸ். கேக்கு அடி விழுது. எனக்கு கிறிஸ்மஸ் வருது, இதுதான் நல்ல வீடியோ வரும். கவலைப்படுங்க, மணக்க போகுது. கோலுக்கு வந்துடும் சமையல். இந்த இது லைவ் வேறு இரவில் சமைச்சா மணக்கும். அவ்வளோ அப்படி ஊரில் என்ன சொன்னாக்கா சமைச்சா டக்குன்னு மணம் வாசனை எல்லாம் போடும். இங்கே வீட்டுக்குள்ளேயே இருக்கும், சமைச்ச மணமே இருக்கும். அடுத்த நாள் விடிய மட்டும். அதுக்கு தான் கோல் கதை திறக்கிற கிச்சன் சாத்தி போய் சமைக்கிறது. எப்படி ஃபேன் போட்டாலும் மணக்கும். பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, தோசையெல்லாம் சாப்பிட்டு ஃபுல்லாகிட்டு வயிறு. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோம். டிவி பார்க்க போகிறேன் தான் போட்டு பாருங்க. எல்லாம் வேலையெல்லாம் முடித்து பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நானும் மனைவியும் சேர்ந்து எல்லாம் கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் மப்பெல்லாம் அடித்து போட்டு வந்து இதில் இருக்கிறோம் ரெண்டு பேரும். பிள்ளைகளெல்லாம் மேலே படுத்துட்டோம். இதில் இருந்து பாருங்க, இதான் பாருங்க, காலை நீட்டி கொண்டு இருக்கிறேன். இவ்வளோ நின்று வேலை செய்தாலும் சரியான உள்ளே கால் வேறு. கொஞ்சம் நீட்டி கண்டு இருந்தால் தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நாளைக்கு வேலைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும் மக்களே. பாருங்க, காலை ரிலாக்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இதில் ஒரு குளிர்துன்னு சொல்லி லைட்டாக ஒரு போர்வை ஒன்று போட்டுட்டு இதில் இருக்கிறேன் சோஃபா சட்டியில். இந்த டிவி, நேற்று டிவி ஆன் பண்ண போகிறேன். ஆன் பண்ணி போட்டு பார்க்க போகிறேன். வேறு என்ன மக்களே, இதுதான் எங்களுடைய நைட் வேலை முடிஞ்சு வந்து இப்படி தான் இருப்போம். பாருங்க, அதான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். வேலையால் வந்து இப்படி இருந்து நானும் மனைவி வந்து காய்ச்சி காய்ச்சி டிவியும் பார்த்து யூடியூப் படங்கள் ப்ரோக்ராம்கள் எல்லாம் பார்த்துட்டு இருப்போம். நேற்று நான் பார்த்த எல்லாம் ஒரு படம் பார்க்குறேன்னா 2 நாள் செல்லும். ஏன்னு சொன்னால் 2.5 மணித்தியாலம் சில படம் ஒரு பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருப்பேன். அப்படியே நித்திரையாக போடுவேன். பேருந்து நித்திரா ஒழுங்கி பார்த்தா படம் வேறு வாசி போய்க்கிட்டீங்க. அவ அஞ்சுலேயே நித்திரையாக போடுவேன். ரெண்டு பேரும் ஒழும்பி வாங்க டைம் ஆகணும் போடுவோம். அப்படியே இப்படி சோஜிலே இருந்து அப்படியே தூங்கிடுவேன். டயர்டு தானே. பேருந்து நிப்பாடி போட்டு போய் அந்த குறையிலேருந்து இன்றைக்கு வந்து பார்க்குறது. நேற்று ஒரு படம் ஒன்று பார்த்தேன் நான். என்ன படம் உண்டா? அது ஒரு படம் உண்டு. நேற்று பார்த்த படம் என்ன படம் குமாரி? காந்தி கண்ணாடியோ? ஓ, காந்தி கண்ணாடி என்ற ஒரு படம் உண்டு, பாலான்ற படம். அதான் பார்த்துட்டு இருந்தா நான் பார்த்த குறை அப்படி நித்திரையா படம். இன்றைக்கு அந்த குறையை பார்க்க போகிறேன் மக்களே. வேறு என்ன மக்களே, இதான் எங்களோட லைஃப். இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே. ஓகே மக்களே, பாய். மீண்டும் சந்திப்போம். நாளைக்கு மார்னிங் எழும்பி விடிய 6:30க்கு எழும்பணும். எழும்பி வேலையை போடணும். 8 மணிக்கு வேலை பிறந்துடணும். விடிய வேலையை போகணும். இப்போ மீண்டும் பழையபடி சனிக்கிழமை மட்டும் ஓட வேண்டியான். ஞாயிற்றுக்கிழமை ரிலாக்ஸ்.
ரிலாக்ஸாக நிற்போம். அது அவங்க ரிலாக்ஸ் ஷாப்பிங்கு, டியூஷன், பிள்ளைகளாம் இருந்து உங்கள் கடையில் போய் போகணும், வீடியோ எடுக்கணும், டைம் இருக்க வீடியோ எடுக்கணும். இந்த ஷார்ட் ஷார்ட் டைமில் தான் வீடியோவில் மட்டும் எடுத்து போடுறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க பிடிச்சிருந்தா வீடியோ. ஓகே, ஊர்லேன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் யூடியூப் வீடியோ போடலாம். ஏன்னு சொன்னால் ஊரில் வந்து இதையே தொழிலாக வச்சு செய்கிறாங்க. யூடியூப்பு செய்கிறது அது தொடர்ந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுக்கு வந்து எங்களுக்கு இது தொழில் இல்லை. இது இந்த யூடியூப்பை விட எங்களுக்கு வேலைக்கு போனால் கூட காசு வரும். அப்போ நாங்கள் இது ஒரு ஃபன்னுக்காகவும் ஒரு ஜாலிக்காகவும் இதுக்குத்தான் செய்கிறோம். உங்களுக்கு தெரியும் தானே, வெளிநாட்டில் இருக்கிற மக்களுக்கு தெரியும், ஊரில் இருக்கிற மக்களும் புரிஞ்சால் சரி. ஓகே மக்களே, பாய், மீண்டும் சந்திப்போம்.